நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி top 24 செய்திகளுடன். இலங்கை வரலாற்றில் மாறாவடுவாக பேரழிவை ஏற்படுத்திய tsunami அனர்த்தத்தை எதிர்கொண்டு 20 வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் விசேட நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. tsunami அனர்த்தத்தினால் உயிரிழந்த இலங்கையர்களை நினைவு கூறும் வகையில் இன்று காலை 9:25 முதல் 9:27 வரையில் நாடு முழுவதும் 2 நிமிட மௌனாஞ்சலி செலுத்துமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. tsunami அனர்த்தத்தை நினைவு கூறும் வகையில் டிசம்பர் 26ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மாவட்ட ரீதியாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது ஷாலிஹின் கூறினார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில், நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் சீரான வானிலை நிலவக்கூடும். மத்திய சப்ரகமுவ, மேல் தென் ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் சீரான வானிலை காணப்படும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு கிழக்கு திசையில் இருந்து காற்று வீசும். நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும் என்றார். வேலணை பிரதேச வைத்தியசாலையின் நலம்புரி சங்கத்தினர் ஊடகங்களுக்கு கருத்து கூறும்போது கீழ் குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக புதிய அரசின் அசமந்தம் மருத்துவ சேவையை பகுதியளவில் குறைத்து இழுத்து மூடும் நிலைக்கு வந்துள்ள வேலணை பிரதேச வைத்தியசாலை வேலணை வங்களாவடியில் அமைந்துள்ள பிரதேச வைத்தியசாலையின் மருத்துவ சேவைகள் செயற்பாடுகள் ஆளணி பற்றாக்குறையால் குறைக்கப்பட்டு பகுதியளவில் இழுத்து மூடப்படும் நிலைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா ஜெயகாந்த். நான் வேலணை ஆதார வைத்தியசாலையின் நலமுறை சங்கத்தின் உப செயலாளராக இருக்கிறேன். அந்த வகையில் அண்மையில் வந்து எங்களோட வைத்தியசாலை வந்து 8 மணி தொடக்கம் 6 மணி மட்டும்தான் இயங்க வேணும்னு சொல்லி மாகாணத்திலேருந்து வந்த ஆடிட் வந்து எங்களை அதை செய்ய சொல்லி வந்து ஆடிட் கொடுத்துட்டு போயிருக்கு. அந்த வகையில் எங்களோட வேலணை பிரதேசத்தில் 5000 மக்களுக்கு மேல் வாழ்ந்து வருகின்றனர். அதே நேரம் வந்து ஒரு நாளைக்கு 3000 அவரேஜாக ஒரு 30,000 மாதத்தில் வந்து எங்களோட வைத்தியசாலையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் நோயாளர்களாக. அந்த வகையில் எங்களோட வைத்தியசாலையில் வந்து பி கிரேட் ஹாஸ்பிட்டல். ஆனால் அதுக்கான ஆளணி பற்றாக்குறை உண்மையாக நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்குது. அதை நிவர்த்தி செய்வதற்கு யாருமே முன்வரவில்லை. அதற்கான விண்ணப்பங்கள் நாங்கள் பல இடத்துல கோரியிருந்தும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. இங்கே அல்லப்பட்டி, புங்குடுதீவு, நயினாதீவு போன்ற இடங்களில் இருந்து மத்தியில் வேலணை ஆதார வைத்தியசாலை இருப்பதால் இங்கே எங்களுக்கு 24 மணி நேரமும் எமது மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் எங்களுக்கு கடமையாற்றுவதற்கான ஆளணியை பூர்த்தி செய்து அதை நடவடிக்கை செய்து தரணும். இது எங்களோட மக்களின் அடிப்படை உரிமை. எங்களோட வைத்தியசாலை இது இல்லாட்டி எங்களுக்கு யாழ்ப்பாணம் அல்லது ஊர்காவத்துறை போக வேண்டிய நிலப்பாட்டில் இருக்குது. அதுவும் வேலணையிலிருந்து தொலை தூரம் உள்ளதால் எமது உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலையில் இருக்குது. இங்கே பல வசதிகள் இருக்குது எமது வைத்தியசாலையில். ஆனால் அதை செயற்படுத்துறதுக்கான ஆளுநர் தான் பற்றாக்குறையாக இருக்குது. தயவு செய்து இதை பார்க்கும் யாராவது எங்களுக்கான உரிய நடவடிக்கைகள் எமது உரிமைகளை பெற்றுத்தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிளிநொச்சி நகரில் கோர விபத்தில் 2 வயது குழந்தை பலியானதுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் மோட்டார் சைக்கிளுடன் டிப்பர் வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு போராத்தீவு வெள்ளவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி வனஜீவராசிகள் திணைக்கள பிரிவுக்குரிய திக்கோட்டையில் உள்ள கால்வாய் ஒன்றினுள் சுமார் 20 தொடக்கம் 25 மதிக்கத்தக்க ஆண் யானை ஒன்று உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவில் காட்டு யானைகள் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முறையான பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்படாமல் காணப்படுவதால் யானைகளும் உயிரிழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விடயங்களை வெல்லாவெளி வனஜீவராசிகள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு உள்ளான சேயூர் தேவாலயத்தில் நேற்றைய தினம் ராணுவ பாதுகாப்புடன் ஆராதனைகள் இடம்பெற்றது. நாடளாவிய ரீதியில் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மட்டக்களப்பு கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலை அடுத்து குறித்த தேவாலயம் மென்ராசா வீதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தேவாலயத்தில் நேற்று காலை இடம்பெற்ற நத்தார் விசேட ஆராதனை அடுத்து அங்கு ராணுவ பாதுகாப்பு இடம்பெற்றுள்ளது. அதேபோல மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு நேற்றைய தினம் தொடக்கம் போலீசார் பலத்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் இருந்த பெருமதிமிக்க காட்டுக்கையா தடிகளை வெட்டி கப்ரக வாகனம் ஒன்றில் சூட்சமமான முறையில் மறைத்து யாழ்ப்பாணம் கொண்டு செல்வதற்காக கொண்டு சென்ற பொழுது தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய வீதி சோதனையின் மூலம் கேப்ரக வாகனமும் அதன் சாரதி மற்றும் ஒரு நபரும் தர்மபுர போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் பெருமதிமிக்க காயாதடிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM Chathuranga தெரிவித்துள்ளார். பெண் சுயதொழில் முயற்சியாளர்களின் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சியும் விற்பனையும் நேற்றைய தினம் பரந்தன் பேருந்து நிலைய வளாகத்தில் ஆரம்பமாகி நடைபெற்றது. உள்ளூர் உற்பத்திக்கு ஊக்குவிக்கும் நோக்குடன் கிளிநொச்சி மாவட்ட செயலக பெண்கள் பிரிவு மற்றும் மாவட்ட மகளிர் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது.
திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள சங்கமன்கண்டி கடலில் நீராட சென்ற தந்தை மகன் மற்றும் அவரது உறவினரான சிறுவர் உட்பட 3 பேர் கடல் அலை இழுத்துச் சென்று காணாமல் போயுள்ள சம்பவம் நேற்றைய தினம் மாலை 5:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சங்கமன்கண்டியை சேர்ந்த 38 வயதுடைய மயில் வாகனம் நந்தராஜ், அவருடைய 15 வயதுடைய மகன் டினுஜன் மற்றும் நந்தராஜ் சகோதரியின் மகனான 17 வயதுடைய கிரிஷோர் ஆகிய மூவரும் இவ்வாறு கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். குறித்த பிரதேசத்தை சேர்ந்த மயில்வாகனன் நந்தராஜ், அவரது மகன், சகோதரியின் மகன் ஆகிய மூவரும் சம்பவ தினமான நேற்று மாலை நத்தார் பண்டிகையிட்டு கடலில் நீராடச் சென்ற நிலையில் மச்சான்மார் இருவரும் கடலில் நீராடிய நிலையில் கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்டதை அடுத்து அவர்களை காப்பாற்ற கடலில் குதித்த தந்தையும் கடல் அலை இழுத்துச் சென்று காணாமல் போயுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் காணாமல் போனவர்களை மீனவர்கள், உறவினர்கள் போலீசாருடன் இணைந்து தேடும் நடவடிக்கையை ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலங்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் கீழ் 251 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த 250 பேர் உள்ளடங்கலான போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றத்துக்காக மொத்தமாக 8747 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. பாணந்துறை ஹெரோதுடுவா பிரதேசத்தில் உள்ள வீதியொன்றுக்கு அருகில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பாணந்துறை வடக்கு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இரு நண்பர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மார்பு பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட நபர் மொரட்டுவே எகொட உயன பிரதேசத்தை சேர்ந்தவர் என சந்தேகிக்கப்படுகின்றது. கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாணத்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முட்டை விலை குறைந்தாலும் முட்டையப்பம், முட்டை ரொட்டி குறையாததால் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். முட்டையின் விலை 25 ரூபாய் தொடக்கம் 30 ரூபாய்க்கு கீழ் குறைந்துள்ள போதிலும் முட்டையப்பம் மற்றும் முட்டை ரொட்டி ஆகியவற்றின் விலை முன்பை போலவே இருப்பதாகவும் முட்டை விலை அதிகரிக்கும் போது இந்த உணவுப் பொருட்களின் விலையும் உடனடியாக உயர்த்தப்படுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். ஒரு முட்டையின் விலை 58 ரூபாய் முதல் 60 ரூபாயாக இருந்தபோது முட்டையப்பம் மற்றும் முட்டை ரொட்டி 130 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரையில் உயர்ந்திருந்தது.
70 வயதுடைய திருமணமாகாத பெண்ணொருவர் விஷ ஊசி ஏற்றி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் திக்வெல்ல போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காணி தகராறு தொடர்பான நீதிமன்ற வழக்கு இடம்பெறும் பின்னணியில் இந்த மரணம் சந்தேகத்துக்குரியது என உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். திக்வெல்ல வாதேகமா தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் 70 வயதுடைய திருமணமாகாத பெண்ணொருவர் விஷ ஊசி ஏற்றப்பட்டதாக கூறி மாத்தறை பதிகம வைத்தியசாலையில் டிசம்பர் 20ஆம் தேதி பிற்பகல் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் அங்கு 4 நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். வீட்டுக்கு வந்த இனம் தெரியாத நபரொருவர் விஷ ஊசியை ஏற்றிவிட்டு தப்பிச் சென்றதாக அவரது உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் திக்வெல்ல போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது குறித்த வீட்டுக்கு அருகில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் ஆராயப்பட்டன. அதன்படி சம்பந்தப்பட்ட பெண்ணை சந்திப்பதற்காக ஒருவர் வீட்டுக்குள் நுழைவதை காட்டுகின்றது. சில நிமிடங்களுக்கு பிறகு அடையாளம் தெரியாத நபரும் சம்பந்தப்பட்ட பெண்ணும் பீதியுடன் வீட்டை விட்டு வெளியே வருவதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகள் பெண்ணின் கழுத்தை பிடித்து வீதியை கடந்து அருகில் உள்ள உறவினர் வீட்டுக்குள் ஓடுவதும் விஷ ஊசியை ஏற்றியதாக சந்தேகிக்கப்படும் நபர் மோட்டார் சைக்கிளில் தப்பி செல்வதும் தெரிகிறது. சம்பவம் தொடர்பில் செய்திப்பிரிவு வினாய போது குறித்த பெண்ணுக்கு விஷ ஊசி செலுத்தியதாக கூறப்படும் நபர் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் மாத்தறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக திக்வெல்ல போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் இரத்த மாதிரிகள் சட்ட வைத்திய அறிக்கைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மாத்தறை பொது வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பல்வேறு பகுதிகளில் உள்ள 21க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் தங்க நகை கடைகளில் நுழைந்து பணம், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை கொள்ளையிட்ட சந்தேக நபர்கள் கண்டி கலகா போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் 19, 21, 22, 23 மற்றும் 26 வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம், வவுனியா, ஊர்காவத்துறை, கம்பளை, கலகா, நுவரெலியா, கந்தபுலம் மற்றும் மாத்தளை ஆகிய பகுதிகளில் உள்ள வீடுகள், கோயில்கள், தங்க நகை கடைகள் என்பவற்றில் 4 வருடங்களாக இந்த குழுவினர் புகுந்து கொள்ளையடித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களுக்கு எதிராக இதுவரையில் 24 கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் தகவல்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக யாழ்ப்பாணம் எல்லைக்குள் மாத்திரம் 9 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கலகா போலீசார் தெரிவிக்கின்றனர். நீதிமன்றங்களால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையால் சந்தேக நபர்கள் அவ்வப்போது பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாடகை வீடுகளை எடுத்து அங்கிருந்து இந்த கொள்ளை சம்பவங்களை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் கொள்ளையிட்ட பணத்தை ஏற்கனவே செலவு செய்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள அடகு கடை ஒன்றில் கொள்ளையிடப்பட்ட சில தங்க ஆபரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.